ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nineties kids foodstyle channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்து டெய்லி சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து என்னென்னலாம் கலப்படம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா சால்ட் தான். சால்ட்டில் வந்து ஒரு அயோடின் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு லிக்விட் ஆட் பண்ணாங்க. அந்த லிக்விட் ஆட் பண்ணோன்னா அது வந்து ப்ளூ கலரில் மாறி இருக்குது. அது வந்து அயோடின் உப்பும், அந்த ப்ளூ கலரில் மாறாமல் இருக்கிறது வந்து நமக்கு வந்து கலப்படமான உப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து அயோடின் இல்லை. அது வந்து எப்படி நம்ம வீட்டிலேயே ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உருளைக்கிழங்கோட சாறு ப்ளஸ் வந்து எலுமிச்சை சாரோட உப்பை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னோம்னா அது வந்து வயலட் கலராக இல்லைன்னா ப்ளூ கலரில் மாறுச்சு அப்படின்னா அது வந்து அயோடின் உப்பு. நம்ம வந்து அது நல்ல உப்பு நம்ம யூஸ் பண்ணுறது. அப்படி மாறாமல் ஒயிட் கலர்லேயே இருந்துச்சுன்னா அது வந்து கலப்படமான உப்பு, அயோடின் இல்லாத உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி ரேஷன் கடையில் கொடுக்குற எல்லா உப்புமே வந்து அயோடின் உப்பு தான். ஸோ வந்து ரேஷன் ஷாப்பில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னோம்னா அது வந்து சுத்தமான அயோடின் உப்பு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெல்லம் பார்க்குறோம். ஏன்னா இப்போ எல்லாமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னோம்னா சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வெல்லம் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த வெல்லத்தில் வந்து இதுதான் நல்ல வெல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது வந்து சல்ஃபர் ஆட் பண்ண வெல்லம், இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து கலர் கம்மியாக இருக்கிறது வந்து தான் வந்து நல்ல ஜவ்வரிசி. அது வந்து ஒயிட்டாக ஜவ்வரிசி காமிக்கிறதுக்காக அதிகமாக சல்ஃபர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து முன்னாடிலாம் நம்ம வீட்லேயே அரைச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்து ரொம்ப கலப்படம் இல்லாமல் இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேக்கெட்டில் தான் வாங்குகிறோம். அது எப்படி கலப்படமாக இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது வந்து அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வாட்டரில் ஆட் பண்ணீங்க அப்படின்னோம்னா அது வந்து கலங்கள் லைட்டாக கலங்களே இல்லாமல் அடியில் போய் ஸ்டோர் ஆகும். ஆனால் வந்து கலப்படமான மிளகாத்தூளில் வந்து ரொம்ப கலர் அதிகமாக ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தண்ணியே ரொம்ப கொஞ்சம் ரெட் கலரில் மாறிடும். அதுவே லைவாக நமக்கு டெமோஸ் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணி. பட்டாணி வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வெளியே வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா அது வந்து கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பட்டாணிலாம் வாங்கி கொடுப்போம். அந்த பட்டாணியே பாருங்க எவ்வளோ வந்து கலர் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இதுதான் வந்து நல்ல பட்டாணி. இதில் வந்து எந்த கலருமே ஆட் பண்ணல. இதை வந்து நம்ம ஊற வச்சு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து செய்யும் போது அதில் வந்து நமக்கு அந்த கலர் க்ரீன் வந்து நமக்கு வரவே வராது. ஆனால் இந்த பட்டாணி கடையில் நம்ம வாங்குகிற பட்டாணியில் எவ்வளோ அதோட கலர் சேஞ்சுக்காக க்ரீன் கலர் வந்து கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுகர். சுகருக்கும் நமக்கு வந்து லைவ் டெமோ காமிச்சிருக்கிறாங்க. சுகரில் வந்து எது நல்ல சுகர் அப்படின்னோம்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கூட கலங்கள் இல்லாமல் அடியில் போய் அது சேவ் ஆகும். அதுவே வந்து சுண்ணாம்பு இந்த சல்ஃபர் இந்த மாதிரி ஆட் பண்ண சுகராக இருந்தால் அது வந்து நம்ம த தண்ணியில் ஆட் பண்ணும் போதே அது கலங்கலாக மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நமக்கு லைவாகவே டெமோ பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. நம்ம எந்த கலங்களும் இல்லாத தண்ணி தான் வந்து நல்ல சுகர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு கடுகு. கடுகுல வந்து இங்கே பாருங்கள், இந்த ஒரு விதை காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து என்ன விதை அப்படின்னம்னா ஆல்ஜினோ விதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்பவே கெட்டது. ஆனால் இது வந்து க கடுகுல வந்து கலப்படமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மிளகுல வந்து பப்பாளி விதையும் தேனில் வந்து சக்கரை பாவும் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல கலப்படம் இல்லாத ஒரு உணவு வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம கொண்டு போகிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.